நாளையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய முக்கியமான நாட்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் மனதில் கொண்டு நம்ம அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அடுத்தது குர்பானி. இந்த குர்பானிக்கு நம்ம வந்து ஹஜ்ஜு போகிற நாள், அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம நாளைக்கு நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சுன்னத்தான நாளில் தான் நம்மளுக்கு அந்த ஹஜ்ஜு வருது. அந்த அந்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், தேவையில்லாத முடிகளை களையிறது, நகங்கள் வெட்டுறது, நம்ம வந்து நம்ம வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்துவோம், ஆனால் நம்மளை சுத்தப்படுத்துவோமாங்கிறது ரொம்ப கேள்விக்குறி. நம்ம இது வந்து குர்பானி கொடுப்பவர்களுக்கு தானே அந்த சட்டம் அப்படின்னு இல்லை, கொடுக்காம இருப்பவர்களே இந்த வேலை செய்யலாம், இந்த மாதிரி பேணுதலாக கூட இருக்கலாம். அப்போ கொடுப்பவர்கள் நிச்சயமா இந்த முடி வெட்டுறது, நகை வெட்டுறதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் தவிர்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். ஆண்கள்ட்ட தாடி ஒதுக்குறது, மீசையை கத்தரிக்கிறதெல்லாம் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அது நாளைக்கு செய்யும் போது என்ன ஆயிரும், நமக்கு வெள்ளிக்கிழமை சுன்னத்தோட நிறைவேற்றுற பாக்கியமும் கிடைக்கும், துல்ஹஜ் மாதத்துல எதிர்பார்க்கக்கூடிய பாக்கியமும் நம்மளுக்கு கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். அந்த வழிமுறையை நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். சரி, குர்பானி நாங்கெல்லாம் குர்பானி கொடுக்கறது இல்லைப்பா, என் குடும்பத்துக்கே ஒரு ஆடு கொடுத்துருவோம்ப்பா, நாங்கெல்லாம் பங்கு தான்ப்பா சேருவோம், பங்கு ஒரு பங்கு கொடுத்தா போதும் தானே. இப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளையே நம்ம கஞ்சத்தனமாக மாத்திக்கிற கூடாது. யாருக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவு சக்தி இருக்கோ அவர்களை அனைவருக்கும் குர்பானி கடமை. இப்ப அந்த குர்பானி கடமை, இப்ப அந்த அந்த அடிப்படையில் இப்ப இதுல வந்து நம்ம ஜக்காத்துக்கும் குர்பானிக்கும் என்ன ஒரு வித்தியாசம், கடமை நம்ம சொன்னோம் இல்லையா? இப்ப என்னண்டா, ஜக்காத்துடைய பணம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் நம்ம கையில இருந்தா தான் ஜக்காத்து கடமை. ஆனா குர்பானிக்கு பெருநாள் இரவு, அதாவது பெருநாள் பத்து குறை பத்து அன்னைக்கு வந்து எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் வந்துருச்சு, ஐம்பதாயிரம் கையில முழுசா வந்துருச்சு, நான் குர்பானி கொடுத்தே ஆகணும். கடமைங்கிறதுல புரிஞ்சுக்கோங்க. இப்ப ஐம்பதாயிரம் இல்லாதவங்க யாராவது இருக்கமா? குர்பானி எனக்கெல்லாம் ஜக்காத்து கடமை இல்லை. ஜக்காத்து யாருக்கெல்லாம் இப்ப வந்து விலை உயர்ந்த பொருள்களை வீட்டுல வாங்கி வைக்கிறோம், அதுக்கெல்லாம் ஜக்காத்து கடமை கிடையாது. எல்லாம் பாதுகாக்கணும். ஒன்றரை லட்ச ரூபாய்க்கெல்லாம் டிவி இருக்கான், ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு பிரிட்ஜ் இருக்கான். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், அடுப்படியில நிக்குது. ஏமா பீரோவை கொண்டாந்து அடுப்படியில நிப்பாட்டி வச்சிருக்கீங்கன்னு நான் கேட்டுட்டேன், எனக்கு தெரியாதுல்ல. பார்த்தா ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜில் என்ன வைக்கலாம்னா ஆறு மாசத்துக்கு மாவு அரைச்சாலும் கெட்டு போகாதான். ஆறு மாசத்துக்கு அதை அரைச்சி வச்சு எதுக்கு திங்கணும்? ஆறு நிமிஷம் உயிரோட இருப்போமாங்கிறது தெரியாது. இது நான் ஜோக்குக்காக சொல்லலை, நடந்தது கேட்டதை நான் சொல்றேன். அப்ப அதுக்கெல்லாம் நம்ம செலவுகளுக்கு செலவழிக்கிறதுக்கு விசாலமா இப்ப எல்லாம் வந்துருச்சு. இப்ப ஒரு ஒரு கோடி கையில இருந்தா கூட ஒரே நாள்ல செலவழிக்கலாம். அதுக்கெல்லாம் வழிமுறைகள் வந்து வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே செலவழிக்கலாம், வெளியே கூட போக தேவையில்லை. ஆர்டர் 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 எண்ணி மட்டும் ஆர்டர் வச்சு இன்னும் யாரும் கொண்டாந்து கொடுக்கல. அது இனிமே வரப்போகுதா என்னன்னு தெரியல. அல்ல நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நம்மளுக்கு அது ஆடம்பர பொருள்களை வாங்கி வைக்கிறோம். அந்த பொருள்கள் வச்சிருக்கிறவர்களுக்கு குர்பானி கடமை, ஜக்காத்து கடமை கிடையாது. அது நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்ப குர்பானி யாருக்கெல்லாம் ஜக்காத்துடைய கடமை இருக்கோ, ஜக்காத்து கொடுக்க அளவு பணம் இருக்கோ அவங்க குர்பானி கொடுத்தே ஆகணும். பொம்பளைகளுக்கெல்லாம் குர்பானி இல்லை, நான் எனக்கு ஆசை சேர்த்து வச்சிருக்கேன், நகையா வச்சிருக்கோம்ல, என் கணவர் ஜக்காத்தே கொடுக்க விட மாட்டாரு, குர்பானி அவருக்கு மட்டும் குர்பானி கொடுக்குறோம். குர்பானி கொடுக்கறது எதுக்கு? ஆபத்தை தடுப்பதற்குன்னு ஒரு சதக்கா கொடுக்க, சதக்கா குர்பானி கொடுக்குறோம்னா அது நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம திங்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தான் எல்லாத்தையும் அள்ளி பகிர்ந்துடணும். ஏழை எளியவர்களுக்கு அதுவும் ஒரு மூணு பங்குலாம் வைக்க தேவையில்லாத அள்ளி பகிர்ந்துறது. அது இந்த குர்பானி என்ன மூணு பங்கு வைக்கலாம், நம்மளும் சாப்பிடலாம், சொந்த பந்தங்களுக்கும் கொடுக்கலாம், ஏழை எளியவர்களுக்கும் கொடுக்கலாம், மூணு பங்கு வச்சு. அப்ப அந்த ஒரு ஆளுக்கு ஒரு ஆடு தான், மாட்டுல தான் ஏழு பங்கு வைக்கணும். இப்ப ஏழு பங்கு சேர்றோம்னு வைங்களேன், ஆறு பங்கு நியாயமா ஹலாலா சம்பாதிக்கிறவர்களுடைய பங்கு ஆறு பங்கு விழுந்துருச்சு. இதுல ஒரு பங்கு அவங்க ஹலாலா சம்பாதிக்கல, வேற மாதிரி ரூட்ல சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா இப்ப சம்பாதிக்கிற சம்பாத்தியம்லாம் வேற வேற மாதிரி தானே ஆகுது. அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, எறும்பு ஊர்ந்து வருவது போல் தீமைகள் என் உம்மத்திடம் நெருங்கி வரும். எதை கொண்டு? செல்வத்தை கொண்டு. இப்ப வந்து வட்டிலாம் இல்லை, இஎம்ஐல தான் நாங்கள் அதை வாங்குறோம், ஜீரோ பாயிண்ட்ல தான் வாங்குறோம். ஆக மொத்தம் எப்படியோ இஸ்லாமியர் வீட்டுக்குள்ள வட்டி வந்துடணும், அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப நம்ம அந்த அந்த மாதிரி கடன் வாங்கியோ இல்ல மற்ற மாதிரி ஏதாவது ஒரு சம்பாத்தியத்திலேயோ ஒரு பங்கு விழுந்தாலும் இந்த ஆறு பங்கு குர்பானியும் டோட்டல் அவுட். நம்ம நல்ல மைண்ட்ல சேர்த்துக்கிட்டு அந்த பங்கு எங்க கம்மியா கொடுக்குறாங்களோ அங்கே போய் சேரணும்னு இல்லை. நம்ம கொடுப்பது எதுக்கு? யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயுளில் நூறு ஒரே ஒரு ஹஜ் தான் செஞ்சாங்க. அது வெள்ளிக்கிழமை தான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் அரஃபா தினத்தை கொண்டு வரும்போது அதை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு ஹஜ் அக்பர் தான் நடந்துச்சு. ஹஜ்ஜத்துல் விதாங்கிறது வெள்ளிக்கிழமை வந்தது. அந்த ஹஜ்ஜில் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு ஒட்டகங்களை கொண்டு வர, அலி ரலியல்லாஹு தஆலா கொண்டு வர அறுபத்தி மூணு ஒட்டகங்களை தன்னுடைய கரத்தால் அறுத்தாங்க. அறுபத்தி மூணு ஒட்டகம் அறுக்கிறதுனா சாதாரணமா அறுத்தாங்க. மிச்சம் உள்ள முப்பத்தி ஏழு ஒட்டகத்தையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில கொடுத்து, அந்த கொடுத்து என்ன சொன்னாங்க, நீங்க வந்து என்னுடைய உம்மத்துகளுக்காக நீங்க வந்து குர்பானி கொடுங்கன்ட்டாங்க. ஆல்ரெடி நம்ம குர்பானி கொடுக்கப்பட்ட உம்மத்துகள், நம்மளுக்கு ஆல்ரெடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாயால கொடுக்கப்பட்ட உம்மத்துகள் நம்ம. அப்ப அதை நாம எப்படி நம்ம நன்றியை செலுத்தணும்? இப்ப ஒருத்தர் ஒரு பொருள் வாங்கினா பேசாம போங்களேன், அவங்கள பார்த்தா என்ன சொல்லுங்க, நான் கொடுத்ததுக்கு கூட ஒரு நன்றி.